Welcome student. இந்த வீடியோவில் காய்கறி இட்லி நான் வந்து காய்கறி இட்லி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக நான் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது கூட நான் வந்து பாருங்கள், இஞ்சி, கொஞ்சமாக பீன்ஸு, கொஞ்சம் உருளைக்கிழங்கு, மிளகாய், கேரட்டு, குடமிளகா, இந்த மாதிரி காயை நான் வெட்டியிருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த காய் இருந்தாலும் நீங்கள் வெட்டிக்கிடுங்க. இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டுடலாம். கடுகு வச்சதும் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, கொஞ்சமாக இதில் கருவேப்பிலையை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு எல்லா காயும் இதில் போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். இது கொஞ்சம் வந்து அரை வெக்காடு வந்தால் நமக்கு அது இட்லியில் வந்து இன்னும் கொஞ்சம் வெந்துடும். இந்த காய் வந்து கொஞ்சம் வெந்துட்டா அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிங்க. இந்த மாதிரி இப்படி விட்டு பார்த்துக்கிடுங்க. பாதி வெந்துட்டுனா போதும். நம்ம என்ன பண்ணிடலாம், இட்லியை வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே எடுத்து நம்ம இந்த மாவில் போட்டுடலாம். இந்த மாவில் எடுத்து இதை அப்படியே போட்டுடலாம். பாருங்க, இந்த மாதிரி போட்டுட்டு இது கூட அப்படி கொஞ்சம் மல்லி இலையும் போட்டுருங்க. போட்டு நல்லா அந்த மாவை கலக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம இட்லி தட்டில் வச்சு இதை என்ன செய்யலாம், அவிக்க ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து இந்த மாதிரி இட்லி தட்டில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா அவியட்டும். பாருங்கள், நல்லா வந்து இப்போ வந்து கொஞ்சம் கட்டினா பாருங்கள், நல்லா அவிஞ்சிட்டு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், காய்கறி இட்லி ரெடி ஆகிட்டு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.